யயாதி நகுஷனின் மகன் இளமையுடன் விருப்பமான விஷயங்களில் மகிழ்ச்சியுடன் ஈடுபட்டார். அவர் தர்மத்திற்கு விரோதமாக இல்லாமல் தனது விருப்பம், உற்சாகம், காலம் மற்றும் சுகத்திற்கு ஏற்ப ராஜாவாக ஆட்சி செய்தார். தேவர்களை யாகங்களாலும் பித்ருக்களை சிராத்தங்களாலும் திருப்திப்படுத்தினார். ஏழைகளுக்கு தேவையான உதவிகளையும் பிராமணர்களுக்கு விருப்பமான வெகுமதிகளையும் அளித்தார். விருந்தினர்களுக்கு உணவு மற்றும் பானங்களை வழங்கினார். குடிமக்களை பாதுகாத்தார். கருணையுடன் சூத்திரர்களை நடத்தினார். குற்றவாளிகளை தண்டித்தார். யயாதி தனது குடிமக்களை நீதியுடன் ஆட்சி செய்து இந்திரனைப் போலவே விளங்கினார். சிங்கம் போன்ற வலிமை உடைய அவர் இளமையுடன் உலக இன்பங்களை அனுபவித்தார். தர்மத்திற்கு விரோதமாக இல்லாமல் சிறந்த சுகத்தை அனுபவித்தார். ஆயிரம் வருடங்கள் கழிந்த பிறகு அவர் திருப்தி அடைந்து தனது மகன் பூருவிடம் தனது இளமையை திருப்பித் தருமாறு கேட்டார். பூரு சம்மதித்த பிறகு யயாதி தனது முதுமையை பூருவுக்குக் கொடுத்து பூருவின் இளமையை திரும்பப் பெற்றார். பின்னர் யயாதி பூருவை ராஜாவாக அபிஷேகம் செய்ய விரும்பினார். பிராமணர்கள் மற்றும் பிற வர்ணத்தவர்கள் தேவயானியின் மகன் யதுவை விட்டுவிட்டு பூருவுக்கு எப்படி ராஜ்யத்தை வழங்க முடியும் என்று கேட்டனர். யயாதி யது தனது கட்டளைக்குக் கீழ்ப்படியவில்லை என்றும் பூரு தனது விருப்பத்தை நிறைவேற்றினான் என்றும் கூறினார். சுக்ராச்சாரியார் அளித்த வரத்தின்படி தனக்கு கீழ்ப்படியும் மகன் ராஜாவாக இருப்பான் என்று யயாதி கூறினார். எனவே பூரு ராஜாவாக அபிஷேகம் செய்யப்பட வேண்டும் என்று யயாதி கூறினார். பூருவின் குணங்களை பாராட்டி அவர் ராஜ்யத்திற்கு தகுதியானவர் என்று மக்கள் கூறினர். பின்னர் யயாதி பூருவை ராஜாவாக அபிஷேகம் செய்துவிட்டு துறவறம் பூண்டு காட்டுக்குச் சென்றார். யதுவின் சந்ததியினர் யாதவர்கள் என்றும் துர்வசுவின் சந்ததியினர் யவனர்கள் என்றும் துருஹ்யுவின் சந்ததியினர் போஜர்கள் என்றும் அனுவின் சந்ததியினர் மிலேச்சர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். பூருவின் சந்ததியினர் பௌரவர்கள் என்று அழைக்கப்பட்டனர்.